ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டு குட்டி தேவதையோட பர்த்டே செலிப்ரேஷன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடம் வந்து 8 இயர்ஸ் ஓல்டு ஆகுறாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் இந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணோம். ஜஸ்ட் அவங்க ஒரு ஸ்லீப் ஓவர் பார்ட்டி தான் கேட்டாங்க. அதுவும் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி அவங்கள மட்டும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஸோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அந்த குட்டியாக வந்து ஒரு பார்ட்டி பண்ணோம். அவங்க பர்த்டே ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே வந்தது. ஸோ தேர்ஸ்டே வந்து நாங்கள் சிம்பிளாக வீட்டில் பண்ணிவிட்டு அகெயின் வந்து சாட்டர்டேவும் அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஒரு பார்ட்டி பண்ணோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Happy birthday to you Geethika. Happy birthday to you Geethika. கீதிகாக்கு happy பர்த்டேவா? இப்போ அக்கா கிஃப்ட்டு தரப்போகிறாங்களா உனக்கு? டேய் குருவி, குருவி ஸ்கூலுக்கு போகணும்ல? பாப்பா ஸ்கூலுக்கு போகணும்ல? ம் ஏன்டி தங்கம், எந்திரிச்சு கிளம்பலாமா ஸ்கூலுக்கு? Happy birthday, happy birthday Geethika. Geethika big girl ஆகிட்டாங்க. 8 இயர்ஸ் ஆயிடுச்சு கீதிகாக்கு. ஏன்டி தங்கம், புது ட்ரெஸ் போட போகிறீங்களா பாப்பா? எந்திரிச்சு குளிச்சுட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி கிளம்பி போயிட்டு வாங்க.
நான் கிஃப்ட் பார்க்கலாமா?
கிஃப்ட் பார்க்கலாமா? சுதீக்ஷாக்கா, சுதீக்ஷாக்கா சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கேட்குறேன். இப்படி ஒரு கிஃப்ட்டு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எந்திரிச்சு உட்காந்துக்க, அக்கா கொடுக்குறாங்க பாரு. அக்கா ஒரு தூக்கத்திலே கிஃப்ட்டு கொடுக்குது. Happy birthday.
இது என்னது?
அது என்னதா? What is that?
இது ஹேர் கர்ல் பண்ண.
ஆமாம், நீ பண்ணுற இல்லை அடிக்கடி, அதனால தான் உனக்கு அது வாங்கியிருக்கோம். என்னது அது?
Bathroom collection.
பாத் பாம்பு உன்னோட பாத்ரூமில் நீ வச்சுக்கிறதுக்கு. நெயில் பாலிஸு. ம்
Philip.
எல்ஃபில் வந்து இது 2 லிப் ஆயில். பிடிச்சிருக்கா உனக்கு கிஃப்ட்லாம்? ஏன்னா கீதிகா வந்து டாய்ஸ்லாம் வச்சு விளாட்றதில்ல. ஏன் கீதிகா? அதனால எங்களுக்கு வந்து கீதிகாவுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும்.
நான் மேக்கப் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, மேக்கப் தான் பிடிக்கும் கீதிகாவுக்கு.
அம்மா, நான் நேற்று நான் பர்த்டே பார்ட்டியில் நான் போடலாமா?
ம், போட்டுக்கிறியா? நெயில்ஸ் போட்டுக்கிறியா? பிடிச்சிருக்கா பாப்பாக்கு? நேற்றுலேருந்து வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் கிஃப்ட் வாங்கினது கீதிகாவுக்கு தெரியும். ஆனால் என்ன வாங்கணும்னு சொல்லலை. ஏன்னா கடைக்கு கீதிகா எங்களை விட மாட்டேன்ட்டாங்க. அதனால நாங்கள் கிஃப்ட்டு தான் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு போனோம். என் கீதிகா? ஸோ போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் கீதிகாவோட கிஃப்ட்ஸு.
ஏன்னா நான் தான் சிக்காயிட்டேன். ஏன்னா நான் சொன்னேன், இல்லை நான் கடைக்கு வர அவங்க கொள்ளுறோம், அப்புறமா இந்தியா கடை போனீங்க இருக்கும் நான் அங்கே வர.
ம், ஆமாம், நாங்கள் எப்படியா ஏமாற்றிட்டு போகலான்னு மாற்றி மாற்றி சொன்னோம். அதில் கீதிகா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் கீதிகா? அக்கா தான் தேடி தேடி வாங்கினாங்க. இதோ அக்கா தூங்கிட்டு இருக்காங்க இங்கே பக்கத்தில். ம், அக்கா கும்மா பெட்டை.
அவள் இப்போ எந்திரிக்க மாட்டா. ஏன்னா அவளுக்கு இப்போ ஸ்கூல் இல்லை. அவளுக்கு மிடில் ஸ்கூல் போகிறனால அவள் இப்போ ஸ்கூலுக்கு போக மாட்டா.
ம், ஆமாம், 8:30க்கு தான் ஸ்கூலு. ம், கீதிகா அந்த மாதிரி கிளிப்பு வேணும்னு கேட்டாங்க.
இந்த கிளாக் கிளிப்பில் அம்மா அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கும்ல. இது மாதிரி கிளிப்பு வேணும்னு கேட்டாங்க போன வாரம். ஆனால் இதே கிளிப்பெல்லாம் வேறு இடத்துல கேட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் இது வாங்கினோம். அப்புறம் நெயில்ஸ் வந்து கீர்த்திகாவுக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்க நேர்ஸ் என்னதுன்னு காமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள் எந்த நெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒன்று கீதிகா விரலுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தது. ஸோ அதில் வாங்கினோம்.
எனக்கு ஃப்ரெஞ்ச் டிப்ஸ் தான் பிடிச்சிருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நெயில் பாலிஷ் செட்டு வாங்கினோம். ஏண்டா கீதிகா? கீதிகா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஷேர் பண்ணி போட்டுக்குவாங்க.
ஆமாம், நாங்கள் நேர ஸ்டேஷன் வைக்க போகிறோம்.
வைக்க போகிறீங்க? ஆமாம், பர்த்டேக்கு வந்து நெயில் ஸ்டேஷன். பர்த்டே இன்றைக்கி பார்ட்டி கிடையாது, சாட்டர்டே வைக்க போகிறோம்.
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஹேர் கலர் பண்ண.
ஆமாம், ஏன்னா கீதிகாவும் அவங்க அக்காவும் ஹேரை வந்து கேர்ள் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஷால் வச்சு கேர்ள் பண்ணுவாங்க. என்னடா ரொம்ப அழகாக கேர்ள் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் இது வாங்கி கொடுத்தேன். இது வந்து ஹீட்லெஸ் கேர்ள் தானே. ஸோ அதனால் அவங்க வீட்டில் ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்குவாங்க.
நீங்கள் நைட் டைமில் பண்ணிட்டு காலையில் எடுத்துடணும்.
ஆமாம், நைட்டில் வந்து ஹேர் ஃபுல்லாக நம்ம இங்கே ரோல் பண்ணி இப்படி கட்டி வச்சிடணும். அப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா கேர்ள் ஆகிடும்.
அப்படி ரோல் பண்ணக்கூடாது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரோல் பண்ண.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமாவா? அப்படி. அப்படி கேர்ள் பண்ணுமா? சரி, ஒரு நாள் செஞ்சு காமி ஒரு வீடியோவில், ஓகேவா? ம், இன்னைக்கு பண்ணியிருந்துருக்கலாம் நம்ம.
ஆமாம், ஏன்னா நேற்றுக்கு நீங்கள் காமிக்கல.
ம், ஃப்ரைடே பண்ணிக்கலாம் நம்ம.
நான் நேற்றுக்கு நான் கிளாஸில் பார்க்கும்போது நான் இந்த பாட்டு பார்த்தேன். அப்புறமா நான் இந்த பாட்டு பிளாக் பாட்டு பார்த்தேன். நான் நினச்சேன் இதுதான் இருக்கும்னு.
இதுதான் இருக்கும்னு நினச்சிருக்கா அப்பயே.
நான் நினச்சேன் நீங்கள் எனக்கு ஒரு கிஃப்ட்டு தான் வாங்கி தருவீங்கன்னா ஏன்னா நிறைய கிஃப்ட் வாங்கி.
ஆ ஆமாம், உனக்கு பிடிச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கினோம். பட் ஆனால் எங்களுக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியல. நீ என்ன பிடிக்கும்னே சொல்ல மாட்டியே.
எனக்கு தெரியாது.
கீதிகாக்கு என்ன கிஃப்ட்டு வாங்குறதுன்னே தெரியல நிஜமாவே. ஸோ அதனால் எதுவுமே வாங்கலை கீதிகா.
லைக் சஃபாரிலாம் இருக்கிறது எனக்கு வாங்க வேணாம். ஏன்னா அதெல்லாம் வாட்சு கேமரா, அதை வச்சு நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ம் ஆமாம், அதனால் ஹாப்பியா கீதிகா? ம் சரி வந்து
இந்த சேம் தானியா வச்சிருக்கேன்.
அப்படியா? ஸோ கீதிகா வந்து இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறாங்க. நான் போய் கீதிகாவுக்கு
இது வந்து ஃபஸ்ட்டு நான் ட்ரெஸ்ஸு காமிச்சிக்கிறேன்.
ட்ரெஸ்ஸு காமிக்கலாமா?
ஹலோ, இதுதான் ட்ரெஸ்ஸு.
ஹாய், ஹேர் ஸ்டைலை பாருங்கள். ஸோ இதுதான் கீதிகாவோட ஸ்கூலுக்கு போடுறதுக்காக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. ஸோ இது வந்து என்ன ஜீன்ஸ்டா?
Bell bottom.
Bell bottom jeans, மேலே ஒரு டாப்பு, குட்டியாக ஃப்ளவர் டாப்பு, அப்புறம் இந்த ஸ்வெட்டர். ஓ, இது கிராப் டாப்பு, அப்புறம் இந்த ஸ்வெட்டர்.
ஏன்னா இப்போ குளிர ஆரம்பிச்சிருச்சு.
செம்ம குளிர், அதனால் வந்து இதுதான் கீதிகாவோட ட்ரெஸ். ரெடி ஆகிட்டு பார்க்கலாமா? ம்
எனக்கு ரொம்ப குளிருது. That is அதனால புல்லாப் க்ளவுஸ் அப்புறமா ஜாக்கெட் போட்டுட்டு போனேன்.
ம் சரி, கிளம்பிட்டு வரீங்களா கீழே? காலையில் வந்து பார்த்திங்கன்னா கீதிகாவுக்கு ஜஸ்ட்டு பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் கேட்டிருந்தாங்க. செஞ்சு கொடுத்துட்டு நானும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா நான் 5:45க்கு 6:45க்கு கிளம்பணும் இல்லையா? ஸோ அதனால் நானும் கிளம்பிட்டேன். எனக்கு டைம் இல்லை வீடியோலாம் எடுக்கிறதுக்கு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகலாம் குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் வந்தோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. பட் குழந்தைங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்து சில ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணாங்க. ஒன்று ரெண்டு எங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஒன்று ரெண்டு பிடிக்கல. பட் ஆனால் சரி ஓகே நியூவாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். ஓகே, குழந்தைங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கீதிகாவோட பர்த்டே அன்றைக்கி நிக்கிதாவுக்கும் பர்த்டே, என் ஃப்ரெண்டோட பொண்ணு. ஸோ அவங்க வீட்டுக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த டே வந்து இப்படி தான் முடிஞ்சுது.
Day to you guys. ஊது. நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டிக்கோங்க. நாங்களாம் வந்து ஊட்டுறோம், நீங்களே ஊட்டிக்கோங்க. நீ ஊட்டு அவளுக்கு, அவ உனக்கு ஊட்டுவோம்.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கீதிகா எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேண்டான்னு மீன்ஸ் அவங்களுக்கு என்னென்னா என்ன வாங்குறதுனே தெரில. இந்த வருஷம் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்தாங்க, எனக்கு பர்த்டேக்கு அது வேணும் இது வேணும், அப்பப்போ வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை.
ஆனால் வந்து இப்போ பர்த்டே அப்போ உனக்கு என்ன வேணும், ஏதாவது வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னால் என்ன வாங்குறதுனே தெரியல அவங்களுக்கு. ஸோ அதனால் எந்த கிஃப்ட்டுமே வாங்கலை கீதிகா. நாங்களே தான் வந்து சுதிக்ஷா ஏதாவது கீதிகாவுக்கு வாங்கி தரணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் போய் ஜஸ்ட்டு 5 பிலோவில் தான் வந்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ்லாம் குட்டி குட்டியாக வாங்கி கொடுத்தோம் நாங்கள். அதுலேயே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ இந்த க்ளோத்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம thanks giving அப்போ ஷாப்பிங் போனோம்ல, அப்பயும் வாங்கிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லெஹங்கா வந்து இந்தியா போனப்போ அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க ஆல்ரெடி. போத்தீஸில் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து ஏதாவது ஃபங்க்ஷனில் போடலான்னு நினச்சோம், போடவே இல்லை. ஸோ புதுசாக இருந்தது, அது வந்து இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்த்டேக்கு போட்டுட்டோம். இது ரொம்ப நாளாக கீதிகா கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த லெஹங்கா போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஈவினிங் ஒரு 6 o'clock ஆக போகுது. நாங்கள் வந்து ஒரு குட்டியாக எதுவும் டெக்கரேஷன்லாம் பிளான் பண்ணல. ஏன்னா வந்து கிட்ஸ் வச்சு ஒரு ஸ்லீப் ஓவர் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹஸ்பண்ட் சொன்னாங்க அப்படியே நம்ம ஒரு கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து இருந்த 1-2 திங்ஸ் வச்சு சும்மா ஒரு பேக் ட்ராப் போட்டு பலூன் மட்டும் ஒரு வச்சு டெக்கரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சுதிக்ஷாவும் சேர்ந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணோம். ஆக்சுவலாக இந்த வருஷம் பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணோம். இந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணுற ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ அதனால் வந்து கீதிகாவோட பர்த்டே அப்போ நம்ம ஹவுஸ் வார்மிங் பார்ட்டியாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா அன்றைக்கி கிரகப்பிரவேசம் அன்னைக்கு எல்லாம் வெஜிடேரியன் போட்டு அந்த மாதிரி தான் நம்ம பண்ணோம். ஸோ ஒரு நான்வெஜ் கறி விருந்து பார்ட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். பட் ஆனால் வந்து இன்னும் நாங்கள் ஃபுல்லாக செட் ஆகலை, இன்னும் அந்த டயர்டு எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து ரொம்ப சிம்பிளாக கீதிகாவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியாச்சு. பட் புது வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணது ரொம்பவே ஹாப்பி.
பண்ணு. ஆரஞ்சு எடுத்து கிரேப்ஸ் போடலாமா? ஹாய் வைசு. வைசு சூப்பராக கிளம்பி வந்துட்டாங்கப்பா.
She's the first customer.
ஏண்டா First கஸ்டமரா? என்னடா கஸ்டமரு? இங்கே குடுறா ஜாக்கெட்டை குடுறா அத்தைகிட்ட.
தியாவும் வந்துட்டாங்க. வைஷு வரும்போதே வந்து ஒரு கிஃப்டோடு வந்தாங்க, பிரேஸ்லெட் பண்ணுற கிஃப்டோட. ஸோ அதை வச்சு உடனே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பீஸாவும் அப்புறமா வந்து விங்ஸும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் ஆர்டர் வந்து மாறி நமக்கு வந்து வெறும் சீஸ் பீஸா மட்டும் வந்திருந்தது. சரி இப்போதைக்கு இதை வச்சு குழந்தைங்க சாப்பிட்டு வேணும்னா திருப்பி ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சாச்சு.
Happy birthday to you.
Blow the candle.
Blow பண்ணு. போடா போடா கீதி, சுயிஷா போ, சுயிஷா போங்க.
ஊட்ட சொல்லுங்க.
அதுல இருந்து அந்த இதை மட்டும் எடுத்துரு கீர்த்தி சுதிக்ஷா.
கேண்டில் எடுத்துரு.
கேண்டில் எடுத்து இதை ஓரம்.
ஸோ கீதிகா வந்து மோஸ்ட்டாக டாய்ஸ்லாம் வச்சு விளையாடுறது இல்லை. ஆக்சுவலாக ஒரு 4-5 இயர்ஸ்க்குள்ளே தான் அந்த மாதிரி விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறது தான். எனிவே நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, இவங்க மோஸ்ட்டாக சேர்ந்து தான் இருப்பாங்க. சாட்டர்டே சண்டேஸு இல்லை வீக் டேஸ்லேயுமே கொஞ்சம் போர் அடிச்சிச்சுன்னா கூட இவங்க அங்கே அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விளையாடுற ஹேபிட் குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறதுனால அவங்களுக்கு டாய்ஸ் இதெல்லாம் பெருசாக தேவைப்படாது. அவங்களுக்குள்ளே ஏதாவது பேசி சிரிச்சுட்டு நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருப்பாங்க. ஸோ இந்த வயசில் இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக எப்போ பார்த்தாலும் டிவியில் உட்காந்துட்டு இல்லை ஃபோன் நோண்டிட்டு அந்த மாதிரி இல்லாமல் இவங்கெல்லாம் ஒரு கேங்காக நல்லா விளாண்டுட்டு இருக்காங்கன்றதே நமக்கு ரொம்ப ஹாப்பி.
டைம் இப்போ ஆர்டர் பண்ணிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆர்டர் பண்ணிக்கலாம்.
No, no, she after I eat cheese. I won't take
Just eat it, just eat it.
I'm just saying after I eat. I want to come upstairs too.
சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா. திரும்புங்கடா எல்லாரும், என்னைய பாரு, அத்தையை பாருங்க, போட்டோ எடுக்கலாம்.
ஏ யார் அதை வாங்கிட்டு வந்தது?
ம் கீதிகா என்னைய பாரு, வைஷுமாய்
Vaishu.
எங்க மாமாக்கு எங்க?
அத்தையை பாரு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் போர்டு கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து ரொம்ப நேரமாக விளையாண்டாங்க, ஒரு 11, 11:30 வரைக்குமே விளையாண்டாங்க. நாங்கள் வந்து ஒரு 10:30க்கெலாம் போய் படுத்துட்டோம். டைம் ஆயிடுச்சு, தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க விளையாண்டுட்டு இங்கே டிவி பார்த்துட்டு இங்கேயே வந்து ஹால்லேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. காலையில் அகெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30லேருந்தே கியா முயான்னு சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. சண்டே அதுவுமா எந்திரிச்சு வந்து பார்த்தா 7:30க்கு எந்திரிச்சு வந்தேன் நான். அப்போயே வந்து குழந்தைங்களாம் எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பால் போட்டு கொடுத்துட்டு அப்புறமா வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குரசாண்ட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து வாங்கி வச்சுருந்தோம். ஸோ எல்லாருக்கும் வந்து எக்கும் போட்டு வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கேம் எழுதி வச்சோம். பட் ஆனால் நேற்று ஃபுல்லாக அவங்க அதெல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்களா, போர்டு கேமு, கார்ட்ஸ் அது இதுன்னு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஏதாவது 1-2 கேம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு இவங்களை சாப்பிட வச்சிட்டோம்னாவே நமக்கு அதுவே ஒரு பெரிய கடமை முடிஞ்ச மாதிரி. ஏன்னா கீத்துக்காலாம் சாப்பிட வைக்கிறது ஒரு பெரிய கஷ்டம். அது மாதிரி தான் அந்த கேங், அந்த 4 பேர் நிற்கிறாங்களா, அதில் ஒரு 3 பேர் அந்த மாதிரி ஆளுங்க தான். ஸோ அதனால் சாப்பிட்றது ஒரு மணி நேரம் ஆயிரும் அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்கள ஃபஸ்ட்டு எல்லாம் பேசி செஞ்சு இது பிடிக்கும் இது பிடிக்காது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சரி பண்ணி எல்லாரையும் சாப்பிட வச்சாச்சு. சுதிக்ஷாவோட ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க, ஒரே ஒரு ஃப்ரெண்டு. ஸோ அவங்களும் வந்து சேர்ந்து இவங்களோட தான் சேர்ந்து விளாண்டுட்டு படுத்திருந்தாங்க. இப்போ வந்து எல்லோரும் சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்தடா
Oh, there's a banana. I love banana.
That's half banana, okay? ஆளுக்கு பாதி. ஓகே ஆர்னா, ஆர்னா குட் கேர்ள், முடிச்சிச்சு பாரு ஆர்னா.
உனக்கு நிறைய எனர்ஜி. பிடிச்சுக்கடா பிடிச்சுக்கடா வைஷு, பிடிச்சிட்டு உட்கார்றா, பிடிச்சுக்கடா உட்கார். இங்க பாரு, bump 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 bump. You guys also try, let's see. அது நீயும் ட்ரை பண்ண, அங்கிட்டு போய் ட்ரை பண்ணு. யார் ஓகே, யார் பாப் பண்றீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிரைஸ் இருக்கு, ஒரு gift இருக்கு. யார் பாப் ஃபர்ஸ்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு ஒரு gift கன்ஃபார்மா gift இருக்கு. அத்தை வாங்கி வச்சிருக்கேன். என்ன எல்லாம் ஸ்லோ தான் வருது. Who did it? Okay, who did second? அடுத்து யார் பண்ணா? Okay okay, good job. It's okay. Pop pop. ஏய், கிளிட்டர் பலூன் யூஸ் பண்ண கூடாது. யார் யார் எத்தனை பலூன் பாப் பண்ணீங்க? குழந்தைங்களா ஜாலியாக விளாண்டு முடிச்சோன்னே அவங்களுக்கு குட்டி குட்டியாக கிஃப்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதையும் வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.